Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tenth social science study material பார்க்கலாம். ரெண்டாம் உலகப் போரினுடைய காலம் என்ன? answer வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரைக்கும். எந்த உடன்படிக்கையுடன் முதல் உலகப் போர் முடிவுற்றது? answer வந்து வெர்சைல்ஸ் உடன்படிக்கை. ஹிட்லர் ஜெர்மனியை டேஷ் ஆண்டு வரை ஆட்சி செய்தார். answer வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. ஹிட்லர் ரைன்லாந்தின் மீது படையெடுத்த ஆண்டு என்ன? answer வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜெர்மனியோடு மியூனிச் உடன்படிக்கையை மேற்கொண்டவர் யார்? answer வந்து சேம்பர்லின். இரண்டாம் உலகப் போரில் பிளிட்ஸ்கிரிக் அப்படின்ற மின்னல் வேக தாக்குதலை மேற்கொண்ட நாடு எது? answer வந்து ஜெர்மனி. இந்த பிரிட்டிஷ் ராயல் நேவி என்று அழைக்கப்பட்ட கப்பற்படை எந்த நாட்டைச் சேர்ந்தது? answer வந்து பிரிட்டன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு கடன் குத்தகை திட்டத்தை தொடங்கியவர் யார்? answer வந்து ரூஸ்வெல்ட். ஸ்டாலின் கிரேடு போரின் காலம் என்ன? answer வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு வரைக்கும். கீழ்கண்டவற்றுள் தவறான இணை எது? answer வந்து ஜெர்மனி முசோலினி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற மிட்வே போரில் அமெரிக்க கப்பற்படையிடம் தோல்வியுற்ற கப்பற்படை எது? answer வந்து ஜப்பான் கப்பற்படை. ஜப்பானினுடைய ஹிரோஷிமா நாகசாகி நகர் மீது அணுகுண்டை வீசிய நாடு எது? answer வந்து அமெரிக்கா. கீழ்கண்டவற்றுள் இரண்டாம் உலகப்போர் முடிவுக்கு வந்த நாள் எது? answer வந்து செப்டம்பர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து. மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய வரலாற்று சாசனத்தை ஐநா எப்போது ஏற்றுக்கொண்டது? answer வந்து டிசம்பர் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. உலகம் முழுவதும் மனித உரிமைகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? answer வந்து டிசம்பர் பத்து. பிராங்க்லின் எலினார் ரூஸ்வெல்ட் நிறுவனம் எந்த எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூயார்க். வெனிஸ் நகர வணிகர் மெர்ச்சன்ட் ஆஃப் வெனிஸ் அப்படின்ற நாடகத்தினுடைய ஆசிரியர் யார்? answer வந்து ஷேக்ஸ்பியர். யூதரின மக்களுக்கென உருவாக்கப்பட்ட நாடு எது? answer வந்து இஸ்ரேல். பன்னாட்டு தொழிலாளர் அமைப்பு எந்த நாட்டில் அமைக்கப்பட்டது? answer வந்து சுவிட்சர்லாந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனத்தில் எத்தனை நாடுகள் வந்து கையெழுத்திட்டுச்சு அப்படின்னா ஐம்பத்தி ஒன்று. தற்போது ஐக்கிய நாடுகள் சபை எத்தனை உறுப்பு நாடுகளை கொண்டுள்ளது? answer வந்து நூற்றி தொண்ணூற்றி மூணு. ஐநா சபை ஆண்டுக்கு எத்தனை முறை கூடுகிறது? answer வந்து ஒன்று. ஐநாவின் பாதுகாப்பு சபை எத்தனை உறுப்பினர்களை கொண்டுள்ளது? answer வந்து பதினைந்து. ஐநா சபையில் எத்தனை நாடுகள் நிரந்தர உறுப்பினர்களாக உள்ளது? answer வந்து ஐந்து. ஐநாவின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? answer வந்து நியூயார்க். கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? answer வந்து பொருளாதார மற்றும் சமூக மன்றம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஏழாவது அங்கமாகும். உலக வங்கி, பன்னாட்டு நிதி அமைப்பு ஆகிய இரண்டும் நிறுவப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. பிரெட்டன் வுட்ஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு என்ன? answer வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. பன்னாட்டு நிதி அமைப்பை தொடங்க காரணமாக இருந்தவர் யார்? answer வந்து ஏ மற்றும் பி. பன்னாட்டு நிதி அமைப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? answer வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து. பன்னாட்டு நிதி அமைப்பில் தற்போது எத்தனை உறுப்பு நாடுகள் உள்ளன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஒன்பது நாடுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பெவரேஜ் அறிக்கை வெளியிட்ட நாடு எது? answer வந்து பிரிட்டன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.